Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நம்மோடு காவல்துறை முன்னாள் அதிகாரி ராஜாராம் இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி திரு ராஜாராம், பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்கார், இந்த திமுக ஆட்சி காலத்தில் மட்டுமே பதினெட்டாயிரத்தி ஐநூறு பாலியல் வன்கொடுமை வழக்குகள் பதிவாகி இருக்கிறது. குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்ற வழக்குகள் பதினைந்து சதவீதம் அதிகரிச்சிருக்கு. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான போக்சோ வழக்குகள் மட்டுமே ஐம்பது சதவீதத்திற்கு மேலே அதிகரிச்சிருக்கு. முப்பத்தோரு பேர் காவல் மரணம், லாக்அப் டெத் எல்லாம் ஏற்பட்டிருக்கு. சட்டம் ஒழுங்கு என்பது மிக மோசமான நிலையில் இருக்கிறது. இந்த அரசு காவல்துறை ஒரு செயலற்ற நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குடியரசு தலைவருக்கான அந்த சிறப்பு கொடி நிசான் என்கிற அந்த சிறப்பு நிலையை பெற்றிருக்கிற தமிழ்நாடு காவல்துறை இன்றைக்கு கைகள் கட்டப்பட்டிருக்கிற ஒரு நிலையில் இருக்கிறதா? சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற அந்த கொடூரம் நடந்து ஓராண்டு காலத்திற்குள் கோவையில் சர்வதேச விமான நிலையத்திற்கு அருகிலே இப்படி ஒரு கொடூரம் நடந்திருக்கு. குற்றவாளிகளுக்கு காவல்துறையின் மீது துளியும் அச்சம் இல்லையா என்பதை இது வெளிப்படுத்துகிறா என்கிற கேள்விகள்லாம் எழுந்திருக்கிறது. உங்கள் பார்வை?
கோயம்புத்தூர்ல நடந்த சம்பவம் வந்து கொடூரமானது. அதாவது நம்ம அண்ணா பல்கலைக்கழக அந்த சம்பவத்திற்கு கிட்டத்தட்ட நிகரான ஒரு சம்பவம். அந்த சம்பவம் வந்து இரவு பதினோரு மணிக்கு நடந்திருக்கு. அந்த மாணவி வந்து தன் ஆண் நண்பரோட கார்ல உட்காந்து பேசி இருந்திருக்காங்க. அப்போ வந்த நபர்கள் வந்து அந்த கார் கண்ணாடியை உடைச்சி அந்த ஆண் நண்பரை வெளி நண்பரை வெளியே இழுத்து அவரை தாக்கி அவரை அப்புறப்படுத்திட்டு அந்த மாணவியை வந்து கடத்தி சென்று பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு அரைகுறை ஆடையோட போட்டுட்டு போயிருக்காங்க. மூன்று பேர் வந்திருக்கிறாங்க ஒரே பைக்கில். கோயம்புத்தூர்ல விமான நிலையம் அருகில இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறதுப்போ அது ஒரு கொடூரமான சம்பவம். அதுல பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நம்மளோட அனுபவ அனுதாபம் தெரிவிக்கிறோம். காவல்துறை வந்து இதுல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இதுல எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் வந்து அது வந்து அதுதான் வந்து இந்த மாதிரி குற்றத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தணும். அந்த மாதிரி ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதுல யார் அப்படிங்கிறத முதல்ல ஃபர்ஸ்ட் அவங்கள கண்டுபிடிக்கணும். அங்க இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் அதை வச்சு அந்த வெஹிக்கிள் வந்தவங்க யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு தனிப்படைகள் அமைச்சர்கள் சொல்றாங்க. எவ்வளவு விரைவில் அவங்கள பிடிக்க முடியுமோ பிடிக்கணும். பிடிச்சி அவங்கள சட்டத்தின் மேல் நிறுத்தணும். பிடிக்க போகும்போது காவல்துறையை தாக்கினால் ஈவு இரக்கம் இல்லாமல் அவங்களை என்கவுண்டர் பண்ணலாம். ஏன்னா இந்த மாதிரி ஆட்களை பண்றது தப்பே கிடையாது. இது மாதிரி பண்ணாதான் அடுத்தவங்களுக்கு பயம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தா நிச்சயமா காவல்துறை அதில் செய்யலாம். அந்த காவல்துறை வந்து அப்படி செய்தாதான் அந்த மாதிரி செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு பயம் ஏற்படும், பொதுமக்களுக்கும் சட்டத்தின் மீது ஒரு மரியாதை ஏற்படும். ஒரு இதை மாதிரி காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறது. ஆனா நீதிமன்றத்தின் மூலமா ஆஜர்படுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து வேற விஷயம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இதே கோயம்புத்தூர்ல இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்து அதுல ஏழு பேர் ஒரு பள்ளி மாணவி அவங்க ஆண் நண்பரோட பேசிட்டு இருக்க போது அவங்கள அந்த ஆண் நண்பரை இதே மாதிரி அடிச்சு விரட்டிட்டு அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அதுல மூன்று பேருக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனையும், நான்கு பேருக்கு ஆயுள் தண்டனையும், மொத்தம் ஏழு பேருக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு தான் வந்து தண்டனை கிடைச்சிருக்கு, கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகள் கழிச்சு. இது அப்பீல் அது மாதிரி எல்லாம் போய்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நிச்சயமா தடுக்கப்படணும். அதே மாதிரி
இந்த சம்பவங்கள் தடுக்கப்படும், நீங்கள் சிசிடிவி கொண்டெல்லாம் விசாரணை நடத்தணும்னு சொன்னீங்க. ஏழு தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கு. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் இது போன்ற ஒரு கொடூரம் நடந்து கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி இது நடந்துச்சு. கட ஓராண்டு காலத்திற்குள்ளாக அது அந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த கொடூரத்தில் தீர்ப்பு வந்து ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் தான் ஆகுது. அதுக்குள்ளே இப்படி ஒரு வன்கொடுமை நடந்திருக்கு, கொடூரம் நடந்திருக்கு. அதே நேரத்தில் முதலமைச்சர் காவல்துறையும் கையில் பொறுப்பு வகித்திருக்கிற முதலமைச்சருடைய கொளத்தூர் தொகுதி உட்பட்ட பகுதிகளில் சிறையிலிருந்து அண்மையில் வெளிவந்த குற்றவாளிகள், குற்ற பதிவேடு இருக்கிற பதிவேட்டில் பெயர் இருக்கிற குற்றவாளிகள் போதையில் பொதுமக்களை ஒரு முன்விரோதம்லாம் இல்லை, கண்ணாப்பின்னான்னு வர்றவங்கெல்லாம் வெட்டுறதுங்கிற ஒரு கொடூரமும் சென்னையில் இப்போ நடந்திருக்கு. இப்போ இதெல்லாம் எதை வெளிப்படுத்துது? அப்போ குற்றவாளிகளுக்கு காவல்துறையின் மேலே கொஞ்சம் கூட அச்சமே இல்லை, பயமே இல்லை, அப்படி குற்றம் செஞ்சால் கூட வெளில வந்துடலாங்கிற ஒரு தைரியத்தை மட்டும்தான் கொடுத்துருக்கா இது.
இந்த சம்பவம் வந்து ஒரு ஆறு நபர்கள் ரெண்டு பைக்ல போதையில வந்து இப்பதான் சமீபத்துல ஏதோ கஞ்சா வழக்குலயோ போதைப் பொருள் வழக்குலயோ ஜெயில இருந்துட்டு வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்தவங்க சில அவங்களுக்கு எதிரிகளை தேடி போதையில வந்து தேடி வந்திருக்காங்க. வந்தப்போ அந்த நபர் கிடைக்காதனால அங்க இருந்த ஒரு தாயையும் மகனையும் வெட்டியிருக்காங்க. அதாவது பொதுமக்கள் சம்பந்தம் இல்லாத பொதுமக்களை கோயம்பேடு பகுதியில போய் அங்க கணேசன் ஒரு ஆட்டோ டிரைவரையும் வெட்டியிருக்கிறாங்க. இதுல அமாவாசை உட்பட ஒரு ஆறு பேரை யாருன்னா ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க காவல்துறை. ராஜமங்கலத்திலையும் வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க காவல் நிலையத்திலையும், அதே மாதிரி கோயம்பேடு காவல் நிலையத்திலையும் வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. இதுவும் ஒரு கொடூரமான சம்பவம். இந்த சம்பவத்துல எப்படின்னா சம்பந்தமே இல்லாத ஆட்கள் எல்லாம் வெட்டியிருக்காங்க, அப்பாவி பொதுமக்கள் எல்லாம் வெட்டியிருக்காங்க. ஆக அந்த எதிரிகளுக்கு, அதாவது இந்த குற்றவாளிகளுக்கு, இந்த ரவுடிகளுக்கு காவல்துறை மீது பயம் இல்லை, சட்டத்தின் மீது பயம் இல்லை. ஏன்னா ஜெயில இருந்து இப்பதான் வெளியே வந்திருக்கான், வந்த உடனே பண்றான்னா அப்ப அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்குன்னு பாக்கணும். இவங்கள் மீதும் எடுக்கக்கூடிய நடவடிக்கை ஒரு கடுமையான நடவடிக்கை. அந்த நடவடிக்கையின் பேர்ல தான் காவல்துறை மேலேயும் அந்த சட்டத்தின் மேலேயும் பொதுமக்களுக்கு ஒரு மதிப்பு வரக்கூடிய அளவுக்கு ஒரு சீரான சம்பவம் நடக்கும்னு நான் நம்புறேன். ஆனாலும் கூட இந்த அதாவது சட்டத்தை மதிக்காத தன்மை அப்படிங்கிறது வந்து அதிகமா அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதை வந்து தடுக்கிறதுக்கு காவல்துறை தீவிரமான நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறையோட நடவடிக்கைகளை கண்டுதான் இந்த ரவுடிகள்லாம் அஞ்சணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும் அப்படிங்கிற என்னோட
சார் ராஜாராம் சார், இப்போ நீங்க நீங்க குற்றங்கள் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது, காவல்துறை மதிக்காத போக்கு இருக்குன்னு நீங்களே சொல்றீங்க. ஒரு காவல்துறையுடைய முன்னாள் அதிகாரியாக இப்போ தமிழ்நாட்டுடைய காவல்துறை உலகளாவிய ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரானதெல்லாம் சொல்லிட்டு இருந்த காலகட்டத்தில் இன்றைக்கு தமிழ்நாடு காவல்துறையில ஏன் இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு? சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி இருக்கிறது, இது எதனால? இதை களையணும்னா என்ன செய்யணும் அரசு? இனியாவது விழிச்சுக்கிட்டு என்ன செய்யணும்?
அதாவது ரவுடிகளுக்கு வந்து அரசியல் கட்சிகள் தஞ்சம் கொடுக்குறாங்க. இந்த பெரிய ரவுடிகள், ஏ பிளஸ் கேட்டகரின்னு சொல்லக்கூடிய ரவுடிகள், போதைப் பொருள் கடத்தக்கூடிய ரவுடிகள், இவங்க எல்லாரும் வந்து தங்க தொழிலை பாதுகாக்கிறதுக்கும் தங்களை பாதுகாக்கிறதுக்கும் ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில, குறிப்பா ஆளுங்கட்சியில போய் சேர்ந்துடுறாங்க. ஆளுங்கட்சியில சேர்ந்து அவங்க நிறைய பணத்தை செலவழிச்சு பதவியை வாங்கிடுறாங்க. ஆக அவங்களுக்கு ஆளுங்கட்சி அப்படிங்கிறது வந்து ஒரு பாதுகாப்பா போயிருது. அப்போ அவங்க சட்டத்தை வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது வந்து அதை வந்து ஓரளவு தடுக்கப்படுது. காவல்துறை வந்து அவங்கள நெருங்க முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சுக்கிறாங்க இந்த ரவுடிகள் வந்து அரசியல் கட்சிகளை சேர்றது மூலமா. அரசியல் கட்சி எந்த கட்சியா இருந்தாலும் சரி, ரவுடினா ரவுடி தான். ரவுடியை வந்து கட்சியில சேர்க்க கூடாது. அதே மாதிரி தண்டனைகள், அந்த தண்டனை அப்படிங்கிறது வந்து அதை ப்ரூவ் பண்றது கோர்ட்ல ரொம்ப கஷ்டமா இருக்கு. கோர்ட்டுக்கு தேவையான அவ்வளவு எவிடன்ஸ் இருந்தாதான் கன்விக்ஷன் கொடுக்குறாங்க, இல்ல அப்படின்னா விடுதலை பண்ணிடுறாங்க. இப்போ அந்த போரூர் சிறுமி பாலியல் பலாத்காரம் பண்ணி அந்த குழந்தைய கொண்டு போய் எரிச்சிடுறான். அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்ததை சுப்ரீம் கோர்ட்ல விடுதலை பண்ணிட்டாங்க சில காரணங்களை சொல்லி. அந்த காரணங்கள் சரியாக கூட இருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டு ஜெயில இருந்து அந்த சமயத்திலே வெளியே வெளியே வந்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தன் தாயையே கொலை பண்ணி தாய் அணிஞ்சிருந்த நகைகளை எடுத்துட்டு ஓடிடுறான் பாம்பேக்கு. அந்த வழக்குல புகார் கொடுத்த அவன் தந்தையே பிறல் சாட்சியா மாறிடுறாரு. ஆக ரெண்டு வழக்குலயும் விடுதலை ஆயிடுறான். இதை பார்க்கையில தவறு செய்யறவங்களுக்கு ஒரு தைரியம் வந்துருது. ஆக நம்ம தப்பு செஞ்சுட்டு தப்பிச்சிடலாம், சட்டத்துல வழி இருக்கு, சட்டத்துல உள்ள ஓட்டைகளை புகுந்து நம்ம பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படுது. அந்த எண்ணம் வளரக்கூடாது. அதாவது ஒரு தவறு பண்ணிருக்கான்னு தெரிஞ்சுன்னா இவனை தவிர வேற யாரும் அந்த தவறு செஞ்சிருக்க முடியாது. சுற்றுப்புற சாட்சிகள் இருந்தாலே நீதிமன்றங்கள் வந்து கடுமையான தண்டனைகள் விதிக்கணும். காவல்துறை இல்லாத சாட்சியங்களை உருவாக்க முடியாது. இருக்க சாட்சியங்களை வச்சுதான் கேஸ் நடத்த முடியும். ஆனா பண்ணிருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு ஓரளவுக்கு நிச்சயமா உறுதிப்பட்டதுன்னா நிச்சயமா இந்த மாதிரி கொடூர குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கணும். சட்டமும் அதை வந்து கொஞ்சம் கண்காணிக்கணும். நிச்சயமா அந்த மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வரணும்.
நன்றி
காவல்துறையும் இந்த மாதிரி ரவுடிகள் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதுல வந்து அவங்க எந்த கட்சியை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, எது பண்ணினாலும் சரி, அவங்கள விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரணும்.
நன்றி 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 சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.